சுவாமி nithyananda அவருடைய இளமை காலத்தில் வாழ்ந்த வீடு தாங்க இது. இன்னைக்கு இடிக்கப்பட்டு இவ்வளவு அலங்கோலமாக கிடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்றத பற்றியும், அவர் பிறந்த வீடு இன்னைக்கு இப்படி இருந்தாலும் இந்த வீட்டால் nithyananda குடும்பமே தெருவில் வந்து நின்னதுக்கான காரணம், பிறகு இந்த வீடு மீட்கப்பட்டது எப்படி அப்படின்றத பற்றியும், இவர் உடன் பிறந்த இவருடைய சொந்த அண்ணன் மற்றும் தம்பி ரெண்டு பேரும் Tiruvannamalai யில் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நித்யானந்தாவோட அம்மா இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்றத பற்றியும், இவர் இப்போ யாருக்குமே தெரியாத ஒரு மர்மமான தீவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தீவு எங்கே இருக்குது, அதோட பேர் என்ன அப்படின்றத பற்றியும் இந்த காணொலியில் நம்ம முழுமையாக காண இருக்கிறோங்க. சுவாமி nithyananda பற்றி நீங்கள் பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருந்தாலும் நம்ம இந்த காணொலியில் நீங்கள் இதுவரையும் கேள்விப்படாத nithyananda பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போகிறோங்க. எனவே காணொலியை முழுமையாக காணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இடம் Tiruvannamalai ங்க. திரு அண்ணாமலையார் திருக்கோவில் வாசலில் தான் நிற்கிறோம். இந்த கோவிலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் அப்படின்ற பெயர்லையும் கூப்பிடுவாங்க. இந்த கோவில் சிவபெருமானோட பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக பார்க்கப்படுது. இங்கே நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறதுக்கான காரணம் சுவாமி nithyananda பிறந்து வளர்ந்த அவருடைய பூர்வீக ஊர் இந்த Tiruvannamalai தாங்க. இங்கே அவர் பிறந்து வளர்ந்த வீடை நம்ம முதல்ல பார்த்துட்டு அவர் பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு மொத்தம் 4 கோபுரங்க. அதில் கிழக்கு புறம் இருக்கக்கூடியது தான் ராஜகோபுரம். இப்போ நம்ம தெற்கு புறம் இருக்கக்கூடிய கோபுரத்துக்கு போகக்கூடிய வழியில தாங்க நிற்கிறோம். இந்த வழியில தான் nithyananda அவர்கள் பிறந்த வீடு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கல்ல, இதுதான் nithyananda அவர்கள் பிறந்த வீடு. இன்னைக்கு இந்த வீடு எப்படி இருக்குது, இந்த வீட்டால் நித்யானந்தாவும் அவங்களுடைய குடும்பமும் தெருவில் வந்து நிற்கக்கூடிய நிலைமை எதனால ஏற்பட்டுச்சு, இந்த வீட்டை nithyananda எப்படி மீட்டார் அப்படின்றத பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீட்டுக்குள்ளே போய் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே அந்த தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டுக்குள்ளே நம்ம நுழையிறதுக்கு முன்னாடியே nithyananda சுவாமிகள் அவருடைய உருவச் சிலை வச்சுருக்காங்க. இந்த சிலைக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா nithyananda பிறந்த வீடு அப்படின்னு பெரிய அளவில் பெயர் பலகையும் வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த வீட்டு உள்ளே போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குறப்பே தெரியும், இது வந்து ஒரு வீடு மாதிரி இல்லாமல் நேராக ஒரே ஹாலாக போயிட்டுருக்குதுங்க. இங்கே நிறைய பேர் நின்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த வீட்டோட செவரில் nithyananda அவர்கள் சிறு வயது புகைப்படம், அவர் எப்படி சுவாமிகளாக மாறினாருன்னு அவருடைய ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அவருடைய புகைப்படங்களை இந்த வீட்டோட செவுரு ஃபுல்லாக மாட்டி வச்சுருக்கிறாங்க. தினமும் காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் எவ்வளவு பேர் வந்தாலும் இந்த இடத்துல தொடர்ந்து அன்னதானம் சமைச்சு வழங்கப்பட்டுக்கிட்டே இருக்குதுங்க.
1978 ஜனவரி 1 நீங்கள் பார்க்கக்கூடிய இதே வீட்டில் தாங்க அருணாச்சலம் மற்றும் லோகநாயகி தம்பதிக்கு ரெண்டாவது பிள்ளையா nithyananda பிறந்திருக்காரு. அவருடைய தற்போதைய வயது 47 ஆகுது. nithyananda சுவாமிகளோட தந்தை வந்து பார்த்திங்கன்னா இதே Tiruvannamalai யில் சாக்லேட் பிஸ்கட் இதெல்லாம் எடுத்து மொத்தமாக சப்ளை பண்ணக்கூடிய ஒரு ஏஜென்சி வச்சு நடத்திட்டு இருந்திருக்காருங்க. நித்யானந்தாவோட தாயார் வீட்டில் தான் இருந்திருக்காங்க. ரொம்பவே கடவுள் பக்தி அதிகமான நித்யானந்தாவோட தாயார் தினந்தோறும் கோவிலுக்கு போகிறது வழக்கமாக. சிறு வயதிலேயே நித்யானந்தாவை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்களாங்க. அங்கே nithyananda போய் வழிபடுறத முறையை பார்த்துட்டு நித்யானந்தாவோட தாயாருக்கே ஆச்சரியமாக சிறு வயதிலேயே இவ்வளவு உருகி வழிபடக்கூடிய நித்யானந்தாவை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் அப்படின்றது நித்யானந்தாவுடைய பூர்வீக இடங்க. அவங்க தாத்தா, அவங்க கொள்ளு தாத்தான்னு பூர்வீகமாக இந்த இடத்துல தான் வாழ்ந்துக்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம முதலே பார்த்த மாதிரி நித்யானந்தாவுடைய தந்தை வந்து ஏஜென்சி வச்சு நடத்திட்டு இருந்திருக்காரு. இந்த இடத்துல ஒரு பழைய ஓட்டு வீடாக தாங்க அந்த வீடு இருந்திருக்குது. அந்த ஏஜென்சியை பெருசாக ஆகிறதுக்காக இந்த இடத்துல நித்யானந்தாவோட தந்தை பல பேர்கிட்ட கடனை வாங்கி கீழே கடையும் மேலே வீடும் கட்டியிருக்காருங்க. இப்போ நம்ம கீழே இது ஹாலாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல பிஸ்கட் ஏஜென்சி வச்சு நடத்துறதுக்காக இதை பெரிய ஹாலாக கட்டிட்டு இதற்கு மேலே அப்படியே வீடு கட்டியிருக்காங்க. பல பேர்கிட்டையும் கடனை வாங்கி கட்டப்பட்ட இந்த வீட்டில் வச்சு நடத்தக்கூடிய அந்த சாக்லேட் பிஸ்கட் ஏஜென்சி அப்படின்றது பெரிய அளவில் நித்யானந்தாவோட தந்தைக்கு கை கொடுக்காத காரணத்தினால தொழிலில் பெருத்த நஷ்டம் ஏற்பட்டிருக்குது. கடனையும் கட்ட முடியாமல் ஆயிருக்குதுங்க. இதன் காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த விற்க வேண்டிய சூழ்நிலை. இந்த இடத்த விற்று கடனை அடைச்சாலும் மேற்கொண்டு கடன் இருந்திருக்குது. எங்கே போகிறதுன்னு திகத்தெரியாமல் நித்யானந்தாவோட குடும்பம் இதே தெருவில் நின்றுருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நித்யானந்தாவுக்கு 3 இல்லை 4 வயசு தான் இருக்குமாங்க. அந்த வயசுலேயே வீட்டை விட்டு குடும்பத்தோட வெளியில் வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்களுக்கு பழக்கமான சில நல்ல உள்ளங்களால் Tiruvannamalai யில் அவங்க இருந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய இந்த யானைக்கட்டி தெரு அப்படின்ற தெருவில் இருக்கக்கூடிய ஒரு மடத்துக்கு சொந்தமான ஒரு வீட்டில் இவங்க தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த வீடு இருந்த இடம் தாங்க இப்போ நம்ம வந்திருக்கிறது. Tiruvannamalai ராஜகோபுரத்துக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த மடத்துக்கு சொந்தமான இந்த வீட்டில் தான் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் நித்யானந்தாவுடைய தாயார் மற்றும் nithyananda உடன் பிறந்த அவருடைய 2 சகோதரர்களும் வாழ்ந்துக்கிட்டு வந்திருக்காங்க. நித்யானந்தாவும் அவருடைய இளமை காலத்தில் வளர்ந்த வீடு இதுதாங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து தன்னுடைய 17வது வயது வரைக்கும் nithyananda இந்த வீட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு வந்திருக்காரு. இந்த வீடு இப்போ இந்த அளவுக்கு மோசமாக இடிக்கப்பட்டு கிடக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவே ஒரு பழைய காலத்து வீடுங்க. nithyananda குடும்பம் இங்கே வர்றப்பயே இந்த வீடு ஒரு பழைய வீடாக தான் இருந்திருக்குது. இந்த வீடு ரொம்பவே மோசம் அடைஞ்சு இந்த வீட்டில் யாரும் வாழ தகுதி இல்லாத அளவுக்கு போயிருக்கு.
இதனால இந்த வீட்டை தற்சமயம் காலி பண்ணிட்டு பக்கத்து ஊருக்கு நித்யானந்தாவோட தாயாரும் நித்யானந்தாவோட உடன் பிறந்த சகோதரர்களும் போயிருக்காங்க. அங்கே போயும் நம்ம அவங்கள சந்திக்கலாம். இதுதான் nithyananda அவர்கள் இளமை காலத்தில் தன்னுடைய 17வது வயது வரை வாழ்ந்த வீடு. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையில தாங்க இருக்குது. இது ஒரு மடத்துக்கு சொந்தமான வீடுங்க.
ரவிச்சந்திரனுங்களா?
ரவிச்சந்திரன்.
சரிங்க. உங்களுக்கு nithyananda ஐயா அவங்களுடைய குடும்பத்தை வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே தெரியுங்களா?
ஓரளவு தெரியும்.
சரி சரிங்க. அவங்க எப்படி வளர்ந்து வந்தாங்க? அவங்க பூர்வீக ஊர் இதுதானா?
பூர்வீக Tiruvannamalai தான் அவங்க.
ஆ.
திருவிடத்தூரில் இருந்தாங்க.
ம்.
அந்த அதில் வந்து ஒரு வீட்டில் ஓட்டு வீட்டில் வாழ்ந்தாங்க.
ம்.
வாழ்ந்து அதுக்கப்புறம் எதிரில் வீடு இருந்தது. கஷ்டத்தில் வீடு விற்றுட்டு அவங்க அப்பா அம்மா பெங்களூர் போயிட்டாங்க.
ம். ம். ம்.
அவங்க அப்பா இறந்துட்டார்.
ம். பெங்களூரில் போய் தான் இறந்தாங்களா?
அவர் இங்கே தான் இருந்தார்.
ஆ ஆ.
பெங்களூர் பையன் வந்து பெங்களூர் போயிட்டு, nithyananda Bangalore போயிட்டாப்புல.
ஆ ஆ.
பெங்களூர் அங்கே செட்டில் ஆகிட்டார். இப்போ அவங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் வாழைன்னு ஒரு கிராமத்தில் இருக்காங்க.
ம். ம். அங்கே இருக்காங்க. அவங்க nithyananda சாமியோட பிறந்தவங்க எத்தனை பேர்?
அங்கே இருக்காங்க. அண்ணன் தம்பி 3 பேர் மொத்தம். அவரோட சேர்த்து 3 பேர்.
ஆ, பெண் குழந்தைங்கள்லாம் இல்லை?
பெண் குழந்தைங்க இல்லை,
ஆ ஆ. 3 பேர். 3 பேரில் வந்து 2 பேர் இங்கே Tiruvannamalai தான் இருக்காங்க.
2 பேர் Tiruvannamalai இருக்கிறாங்க, பாளையத்தில் இருக்காங்க.
எங்கே இருக்காங்க? பாளையத்தில் இருக்காங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு இந்த இடம் காலியாக இருக்க மனை, அந்த மனையில் தான் வந்து அவங்க ஆரம்பத்தில் இங்கே தான் வந்து குடியிருந்தாங்க.
அது ஓயாமடம் இடம். அது ஓயாமடத்து இடம்.
என்ன என்ன ஓயா மடமா?
ஓயாமடத்து இடம்.
ஆ.
அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் ரொம்ப காலமாக இருந்து இப்போ அது வீடு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
சரி சரி.
வீடு இடிச்சிட்டாருன்னு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
இங்கே எத்தனை வருஷம் இருந்திருப்பாங்க?
அவங்க ஒரு 10 வருஷமாக வந்துருப்பாங்க.
10 வருஷம். அந்த டைம்லாம் nithyananda சுவாமி பிறந்துட்டாரா இல்லை பிறக்கலையா?
அது இல்லை, அது முன்னாடியே போதுட்டாருங்க. அவங்க குடும்பம் வந்தது.
ஆ ஆ. அம்மா அப்பா, அண்ணன் தம்பி.
அவங்க தான் இருந்தாங்க. அவங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க. அதெல்லாம்
ஆ ஆ ஆ. அவர் ஒரு 10 வயசு ஆற வரைக்கும் இங்கே இருந்திருப்பாங்களா?
இல்லை, 10 வயசு இல்லை, 5 வயசுக்கு மேலே மெட்ராஸ் போயிட்டார்.
ஆ ஆ ஆ.
எல்லா சொத்துலாம் எல்லாம் போயிடுச்சு, எல்லாமே லாஸ் ஆகிடுச்சுன்னு போயிட்டாங்க அவங்க.
ம் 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 ம். அவங்க அப்பா என்ன பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார்?
அவர் ஏஜென்சி வச்சுருந்தார்.
என்னண்ணா?
ஏஜென்சி
சரிண்ணா. இப்போ இந்த காலி இடமா இருக்கிறது தான் nithyananda வந்து பல காலம் வாழ்ந்துருக்காங்க இங்கே சின்ன வயசில்.
இருந்தால் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 5 வருஷமாக வந்திருப்பான். அதில்
ம் ம். கடைசியாக எப்போ நான் காலி பண்ணாங்க அதை?
இப்போ தான் ஒரு 2 வருஷம் இருக்கும்.
2 வருஷம் தான் அதை காலியாகி. இப்போ ஆ ஆ.
அவரெல்லாம் போயிட்டு அங்கே செட்டில் ஆகிட்டார். இவங்க காலி பண்ணி 2 வருஷம் ஆகுது.
இப்போ வீடு இடிஞ்சிருச்சா?
இடிஞ்சிடுச்சு, இடிச்சிட்டாங்க. அது மடத்த இடம்.
ஓ, இடிச்சிட்டாங்களா?
அது ஆரம்பத்தில் பக்தி தான்.
ஆ. சா
அவங்க குடும்பமே பக்தி, எல்லாருமே பக்தி தான்.
எல்லாருமே ஆ ஆ.
சாமி பக்தி தாசி. கோயிலில் வந்து நயினார் குரூப் அவங்க.
ம்
கோயிலில் வந்து நடராஜர் அபிஷேகம் வந்து கிட்டேருந்து அவங்க செய்வாங்க எல்லாமே.
ம் ம்.
அண்ணாமலையாருக்கு ரொம்ப வேண்டிய அது மாதிரி அவங்க.
ஓ, ரொம்ப முக்கியம்.
அண்ணாமலையாருக்கு பக்தி தாஸ்.
ஆ ஆ. அவங்க தாத்தாவெல்லாம் இங்கே இதே ஊர் தான்.
அந்த இதே ஒரு Tiruvannamalai தான் அவங்க.
ஆ.
ராஜமுதலியார்னு அவர் ராஜ முதலியார் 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 பட்டம் நயினார் குரூப்பு, முதலியார் பட்டம் நயினார் குரூப் அவங்க.
பேர் என்ன? பேர் என்ன? ராஜ் முதலியார். முதலியார் அவங்க. சரி சரி. ஆ ஆ. நயினார். ஆ ஆ.
சைவ வேளாளர் நயினார் மாதிரி அவங்க அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
சரி சரி. ம்
அதில் மண்டி வச்சுருந்தாங்க. நல்லா வசதியான ஃபேமிலி.
ம். மண்டியா?
மண்டி வச்சுருந்தாங்க.
என்ன மண்டி?
நெல் மண்டி, நெல் மலாட்டை எல்லாம் நெல் மண்டி வர்த்தக வியாபாரம்.
ஆ.
அது அனைத்து வர்த்தக சங்க தலைவர் Tiruvannamalai தலைவராக இருந்தவர் தாத்தா.
சரி. இங்கே Tiruvannamalai யோட வர்த்தக சங்க தலைவராக nithyananda அவங்களோட தாத்தா இருந்தாங்க. ஆ
அவர் அனந்த இறந்துட்டார். அவங்க மாமியார் அந்த அம்மாவும் இறந்துட்டாங்க, போயிட்டாங்க.
nithyananda அவங்களுக்கு உறவினர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்களா அந்த ஊரில்?
எல்லாம் இருக்கிறாங்க. Tiruvannamalai இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ஓ.
அவருடைய சகலப்பாடி இருக்காங்க.
ம்.
அவங்க அம்மா கூட பிறந்த அண்ணன் தம்பி 2 பேர் இருக்கிறாங்க.
ம் ம். எல்லாம் Tiruvannamalai தான் இருக்காங்க.
எல்லாம் வசதி, எல்லாம் Tiruvannamalai தான் இருக்காங்க.
ஆ.
எல்லாம் வசதியானவங்க எல்லாமே.
ஆரம்ப காலத்துலேயே நல்லா வசதியான குடும்பம் தான் nithyananda அவங்க குடும்பம்.
ஆமாம், வசதியான குடும்பம் தான். ஆமாம், நடுவில் அவருக்கு கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சு.
ம். நடுவில் வந்து கொஞ்சம் அவங்க அப்பா நோடிச்சு போச்சு.
அடுத்ததாக நம்ம nithyananda சுவாமிகளோட அம்மா, அவங்க உடன் பிறந்த அண்ணன் தம்பி இவங்க எங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி nithyananda சுவாமிகளுடைய kailasa அப்படின்ற நாடு எங்கே இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோங்க. நம்ம இப்போ இந்தியாவிலேருந்து புறப்பட்டு நேராக தென் அமெரிக்காவுக்கு போகிறோங்க. தென் அமெரிக்காவில் பல நாடுகளை உள்ளடக்கியது தான் தென் அமெரிக்கா. அதில் ஒரு நாடு தான் ஈக்குவடார் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஈக்குவடார் அப்படின்ற நாட்டில் தான் nithyananda அவருக்கான kailasa அப்படின்ற தனி நாடை அமைச்சு தற்சமயம் வாழ்ந்துக்கிட்டு வர்றாருங்க. அந்த தனி நாடானது இந்த ஈக்குவடார் அப்படின்ற நாட்டுக்கு சொந்தமான பல தீவுகள் இருக்குங்க. எரிமலையால் உண்டாக்கப்பட்ட பல சிறு தீவுகள் இருக்குது. அதில் ஒரு தீவை தான் nithyananda தனியாக வாங்கி தனக்கான kailasa அப்படின்ற ஒரு நாடை அமைச்சு அங்கே வாழ்ந்துக்கிட்டு வர்றதா சொல்லியிருக்காரு. இது ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட செய்திங்க. அதாவது nithyananda மேலே இந்தியாவில் பல வழக்குகள் இருக்குங்க. அதில் ஒரு வழக்கில் நீதிபதி nithyananda இப்போ எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சாதான் மேற்கொண்டு இந்த கேஸை விசாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால nithyananda இருக்கக்கூடிய தீவும் அது பற்றிய தகவல்களையும் நீதிமன்றத்தில் நித்யானந்தாவோட வழக்கறிஞர்கள் சமர்ப்பிச்சிருக்காங்கங்க. அதில் தற்சமயம் nithyananda அவருக்கான kailasa அப்படின்ற நாடை ஈக்குவடாருக்கு சொந்தமான இந்த குட்டி தீவுகளில் ஒரு தீவில் தான் அமைச்சிருக்காரு அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம இப்போ Tiruvannamalai க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாளையம் அப்படின்ற ஒரு ஊருக்கு வந்திருக்கோங்க. இந்த ஊரில் தான் நித்யானந்தாவுடைய தாயார் மற்றும் nithyananda உடன் பிறந்த சகோதரர்கள் ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. அவங்கள பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி nithyananda அந்த வீட்டை எப்படி மீட்டெடுத்தார், அதாவது அவர் பிறந்து வளர்ந்த வீட்டை எப்படி மீட்டெடுத்தார் அப்படின்றத பார்த்துடலாம். nithyananda பிறந்த சில வருடங்கள்லேயே அவருடைய பூர்வீக இடத்தை வித்துட்டாங்க. அதன் பிறகு nithyananda மிகப்பெரிய ஒரு ஆன்மீக குருவாக உருவெடுக்கிறாரு. பரமஹம்ச nithyananda தியான பீடம் அப்படின்னு பெங்களூரில் ஒரு தியான பீடத்தை உருவாக்குறாருங்க. இந்த தியான பீடத்தில் இவரை பின்தொடரக்கூடியவங்க உலகம் முழுவதும் 1 கோடி பேர் இருக்காங்க. 50 நாடுகளில் இதுக்கு கிளையும் இருக்குது. இவரை பின்தொடரக்கூடிய சீடர்களால் nithyananda பிறந்து வளர்ந்த இடத்தை மீட்டெடுத்தாகணும் அப்படின்னு அவர் பிறந்து வளர்ந்த வீட்டை மீண்டும் மீட்டு அந்த இடத்துல தினந்தோறும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருது. இந்த முறையில் தான் nithyananda அவர்கள் பிறந்து வளர்ந்த அவருடைய பூர்வீக வீடும் மீட்கப்பட்டுச்சு.
வணக்கம்மா, உங்கள் பேருமா?
சிவபூஷணம்.
சிவபூஷணம். நீங்கள் வந்து nithyananda சுவாமிக்கு வந்து என்னம்மா வேணும்?
சொந்த பெரியம்மா.
சொந்த பெரியம்மா. இப்போ nithyananda சுவாமியோட அப்பாவும் அண்ணன் தம்பி.
எங்கள் வீட்டுக்காரரும் அண்ணன் தம்பிங்க. ஆமாம்.
அப்போ சின்ன பிள்ளைலேருந்தே உங்களுக்கு நல்லா உங்களை சின்ன குழந்தையிலேருந்தே தெரியும்.
எங்கள் கூட பிறந்து வளர்ந்தவர் தானே.
சரிம்மா சரிம்மா. இப்போ சின்ன பிள்ளையிலே வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி பக்தி வந்து அவருக்கு எப்படி வந்துச்சு?
ம்.
ஏன்னா ஒரு 5வது படிக்கும்போதே அவர் வந்து காவி உடையில் இருக்கார்.
ஆமாம்.
இது அவங்க பெற்றோரே வந்து அவங்களுக்கு வந்து சுவாமி பக்தியை வந்து உண்டு பண்ணாங்களா எப்படி?
அவர் வயிற்றுல இருக்கும்போதே சாமி கும்பிட்டவர்.
யார்?
அவங்க அம்மா நல்லா சாமி கும்பிடுவாங்க.
சரி சரி.
அவங்க அம்மா நல்லா சாமி கும்பிடுவாங்க.
ஆ.
அதனால் அவருக்கு சாமி பக்தி அதிகமாகிடுச்சு.
அதிகம்.
அப்பாவும் சாமி கும்பிடுவார்.
ம் ம்.
டெய்லியும் அம்மா கோயிலுக்கு போவாங்க.
ஆ.
நம்ம தாத்தா சாமி பக்தி, அம்மாவோட அப்பா.
ஓ. ம் ம்.
அவர் டெய்லியும் சாமி கும்பிடுவார், கோயிலுக்கு போவார், சாமி கூட கூட்டின்னு போவார்.
ம். ம்
கூட்டின்னு போனாக்கா இந்தந்த சாமி இது இதுன்னு சொல்லுவார்.
ம்.
அதனால் சாமிக்கு சின்ன வயசுலேருந்தே 5 வயசுலேருந்தே விபூதி இட்டுக்கிறது, மாலை சுற்றுறது, சாமி கும்பிட்றது.
ம். ம்.
படிப்பும் நல்லா படித்தார்.
ம்.
படிப்பும் நல்ல படிப்பு, சாமியும் நல்லா இருந்தார், நல்லா படித்தார், நல்லா பண்ணார்.
ம்.
அவர் சின்ன வயசுலேருந்தே சாமி தான் நல்லா பண்ணி அவருக்கு இயற்கையாகவே எல்லாம் வந்துடுச்சு.
சரிம்மா சரி.
அதை ஒன்றுமே சொல்ல முடியாது.
ஆ.
அவர் கடவுளாகவே பிறந்து வளர்ந்துக்கிறாரு.
ம். ம்.
நல்லா பண்ணார்.
உங்களுக்கு சின்ன வயசுலேயே வந்து உங்களுக்கு தோணுச்சு வந்து இவர் வந்து ஒரு கடவுள் பக்தியாக ஒரு இதில் தான் போவார் அப்படின்ற மாதிரி
நான் கிருபானந்த வாரியார் மாதிரி ஆவார்னு தான் நான் சின்ன வயசுல நினச்சேன்.
அப்பயே நினச்சிங்களா?
ஆமாம்.
எப்படி உங்களுக்கு அப்படி தோணுச்சு?
எந்நேரமும் சாமி கும்பிட்றது, பூஜை பண்ணுறது, சாமி கும்பிட்றது, குரல் நல்ல குரல், நல்லா சாமி கும்பிடுவார்.
ஆ. ம்.
அதனால் கிருபானந்த வாரியார் மாதிரி பெரிய ஆளாக வருவார், சாமி வரும் எப்படி இருந்தாலும் அந்த பையன் அப்படின்னு தான் நினச்சோம்.
ம். ம். ம்.
ஆனால் அவர் மேலே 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 போயிட்டார்.
ஆ.
எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க சரி. இப்போ அவங்க 10வதோட படிப்பை நிறுத்திட்டு இந்த சாமி வேலையாகவே போயிட்டாங்க. அந்த 10வதோட படிப்பை நிறுத்திட்டு போகிறப்ப அப்பா அம்மா வந்து ஒன்றும் சொல்லலைங்களா?
ஆமாம்.
ஏன் படிப்பை வந்து பாதியிலே நிறுத்துற அப்படின்ற மாதிரி?
இல்லை, மேற்கொண்டு காலேஜ் படித்தார்.
மேற்கொண்டு படித்தாங்களா?
சேலம்.
ஆ.
சேலத்து எங்கள் மேற்கொண்டு 3 வருஷம் காலேஜ் படிக்க வச்சாங்க.
ஓ ஓ சரி சரி.
படிக்க வச்சார், படித்தார்.
ம். ம்.
அப்புறம் தான் வந்து நான் அந்த மாதிரி போக போகிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம்.
வந்து வீட்டில் சொன்னாங்க.
அப்படின்னு வீட்டில் சொன்னாங்க. ஆ. என்ன சொன்னாங்க வீட்டில் அப்பா அம்மாலாம்?
அம்மாலாம் கொஞ்சம் கஷ்டம், யார் தான் கஷ்டப்பட மாட்டாங்களா?
ஆமாம் ஆமாம். ம்.
அம்மாலாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க வானான்னு எல்லாம் அழுதாங்க.
ம். ம்.
அம்மா அப்பாலாம் அழுதாங்க.
ம். ம்.
அப்படி பார்த்து சரி சரி நான் போகல அப்படின்னு போயிட்டார்.
ம். ம்.
போய் இது காலேஜுக்கு போயிட்டார்.
ஆ ஆ.
அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்கி வச்சுட்டு அப்படியே என்னமோ ஆசிரமத்தில் போய் உக்காந்துட்டார்.
ம். ம்.
அது ஆசிரமத்தில் போய் மெட்ராஸில் ஒரு ஆசிரமம், எங்கேயோ ஆசிரமம் பேர் தெரியல, அங்கே போய் உக்காந்துட்டார்.
ஆசிரமத்திலையா? ஆ. ம்.
எல்லாம் தேடி தேடி பார்த்தாங்க.
ம்.
அப்புறம் ஆசிரமத்துக்குறாங்கன்னு தகவல் வந்துச்சு.
ம்.
எல்லாம் போய்
ஓ, சொல்லாம கொள்ளாம போயிட்டாங்க அந்த ஆர்வத்திலே இருந்ததுனால.
எல்லோரும் போய் பார்த்தோம்.
ஆ.
நாங்களாம் கூட போய் பார்த்தோம்.
ம்.
கம்முன்னு பேசவே மாட்டார். நான் கம்முன்னு பார்த்துட்டு கம்முன்னு வந்துடுவோம்.
ம்.
எங்களை பார்த்தா பின்னால் போயிடுவார்.
ம்.
பின்னால் போய் பார்த்தா அம்மா அப்பா அழுவாங்க அப்படின்னு எங்களை பார்த்தாவே பின்னால் போயிடுவார்.
ம்.
நல்லா கம்முன்னு பார்த்துட்டு கம்முன்னு வந்துடுவோம்.
ம்.
சரி அவருக்கு அதான் கொடுப்பனே.
சரி சரி. அவர் விருப்பம் அதுதான்.
அப்படின்னு சொல்லிட்டு.
இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண வேணான்ட்டாங்க.
ஆமாம்.
ம் ம்
அப்புறம் அம்மாவும் தீட்சை வாங்கினாங்க, அப்பாவும் தீட்சை வாங்கினார்.
ம்
அப்படியே அவர் பெரிய லெவலில் போயிட்டார், சொல்ல முடியாது.
ம். ஆ.
பிறந்ததுலேருந்து அப்படி தான் வளர்ந்ததே, பிறந்ததே வளர்ந்ததே அப்படி தான். எங்கள் மாமியார் அவங்க பாட்டி சின்ன குழந்தையிலேருந்து சாமியார் பையன் தான் கூப்பிடுவாங்களே,
சரி சரி. ம் ம். யார் பாட்டி?
சாமியோட பாட்டி.
அவங்க வந்து nithyananda வந்து சின்ன வயசுலேயே சாமி பையன்னு கூப்பிடுவாங்க.
ஆமாம். பட்ட பட்டே விபூதி வச்சுக்குவார், கையெல்லாம் இதெல்லாம் விபூதி வச்சுக்கிட்டு நம்மளாம் அச்சு போடுமே, நல்லா விபூதி வச்சுக்கின்னு கோயில் சுற்றுவார் டெய்லியும்.
ஆ. ம் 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 ம்
அதனால் சாமியார் பையன் தான் கூப்பிட்றதே.
ம் ம் ம்.
அதே பேர் விளங்கி போச்சு, அதே அப்படியே சாமியாராகவே ஆகிட்டார்.
சரிங்க சரிங்கம்மா.
படிப்பும் நல்ல அறிவு, நல்ல படிப்பு.
ம்
சாமி அவர் இப்போ எங்கேயோ இருக்கிறாரு.
ம்
பெங்களூர் இருந்த வரைக்கும் போய் பார்ப்போம் வருவோம். இப்போ எங்கேயும் போக முடியல, வர முடியல, பார்க்க முடியல.
ம் ம். சரிங்கம்மா சரிங்கம்மா. சாமியோட அண்ணன் தம்பி அவங்கெல்லாம் என்னம்மா பண்ணிகிட்டு இருக்காங்க?
இருக்கிறாங்க, அண்ணன் பக்கத்து தெருவில் இருக்கிறாரு.
சரி சரி. அவங்கெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சாமி இவ்வளோ பெரிய ஆளாகிட்டாலும் அவங்க கடைசி வரைக்கும் Tiruvannamalai யில் அந்த வீட்டில் வாடகைக்கு தான் இருந்திருக்கிறாங்க.
ஆமாம்
அவங்க வந்து அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, சாமி அவர் வேலையை பார்ப்பார். எந்த ஒரு இதுவும் வச்சுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
அப்படி தான்.
அவர் பாட்டு அவர் வேலையை பார்ப்பார், அவங்க பாட்டு நாங்கள் பாட்டு நாங்கள் எங்கள் வேலையை பார்ப்போம்.
ஆ.
அவர் பாட்டு சாமி கும்பிட்டுன்னு பூஜை பண்ணின்னு அவர் பாட்டுக்கு இருப்பார்.
ம் ம் ம்
வேலை வேலைக்கு சாப்பிடுவார், கோயிலுக்கு போவார். சரி, நாங்கள் பாட்டு அப்படியே கம்முன்னு இருந்துருவோம், எதுவும் கேட்டுக்கிறது இல்லை.
ம். அவங்க அண்ணன் தம்பியெல்லாம் இப்போ என்னம்மா பண்ணிகிட்டு இருக்காங்க?
அண்ணன் பக்கத்து தெருவில் இருக்கிறாரு, 3 பசங்க.
அவங்க பேர்?
செந்தில், பெரியவர் செந்தில் 3வது தெருவில் இருக்கிறாரு.
செந்திலா?
ஆமாம்.
ஆ.
தம்பி கோபின்னு அவர் நடுவர் சாமி.
இன்னொருத்தர் கோபி. இவர் நடுவுலையா? சரி சரி.
தம்பி வெளியூரில் இருக்கிறாரு, ஏதோ வேலையில் இருக்கிறாரு.
ம் ம் ம்
அண்ணன் 3வது தெருவில், பக்கத்து 3வது தெருவில் இருக்கிறாப்புல.
ம் ம்.
அதனால் அவர் வியாபாரம்
அவங்கெல்லாம் இப்போ என்னம்மா பண்ணிகிட்டு இருக்காங்க?
எல்லாம்
பண்ணுறாரு.
வியாபாரம் தான் எல்லாருமே. ம்.
ஓன் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க.
சரி சரி.
ஆ, ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாப்புல அவங்க அண்ணன். பிஸ்னஸ் பண்ண 3 பசங்க இருக்குது.
ஆ ஆ. ம் ம்
இவருக்கு தம்பிக்கு இன்னும் கல்யாணம் பண்ணல.
ம். nithyananda சாமி தம்பிக்கு இன்னும் கல்யாணம் பண்ணலையா?
நான் வேணாம், கல்யாணம் வேணான்னு சாமி கூடவே இருந்து அதே பழக்கம் ஆகி போச்சு.
எத்தனை வயசு இருக்கும் அவங்களுக்கு? அப்படியா? ஆ ஆ.
சாமி கூடவே இருந்தார். அதனால் கல்யாணம் வேணான்னு நீங்கள் கம்முனே இருக்கிறாப்புல.
ம் ம் ம்.
40 வயசு ஆகுது, கல்யாணம் பண்ணிக்கல.
சரி சரி.
எங்கள் வெளியூரில் வேலையில் இருக்கிறாப்புல.
ம்
அதனால் சாமியை பற்றி ஒன்றுமே சொல்ல முடியாது.
ம். இப்போ சாமியோட அம்மா வந்து எங்கே இருக்காங்க?
சாமி கூடயே இருக்கிறாங்க.
சாமி கூட இருக்கிறாங்க.
ம்.
ஆ.
இங்கே வந்தார் ஒரு வாட்டி, ஒரே வாட்டி தான் வந்தார்.
ம். ஆ. எத்தனை வருஷம் இருக்குமா?
ம்.
எத்தனை வருஷம் இருக்கும்?
அது ஒரு 10 வருஷம் இருக்கும்.
ஆ ஆ.
10 வருஷம் மிச்சமாகவே இருக்கும். ஒரே தடவை தான் வந்தாரா.
ம் ம்
எங்கள் சின்ன பொண்ணு தோசை ஊற்றுச்சு.
ம் ம்
இந்த அதிசயம் பாருங்கள், தோசை ஊற்றுது. அம்மா சாமிமா சாமிமா சாமிமான்னுது.
ம்
இங்கே வந்து எப்போனா ஒரு வாட்டி தான் சாமி வரும்.
ம்
என்ன சாமி வருது, சாமி வருது, என்ன சாமிமா, என்னம்மா அம்மா சாமிமா அப்படி 3000 நிற்கிறாரு.
ம். ஆ ஆ
அதிசயம்.
ஆ.
இப்படி நான் அப்படி தான் கீழே உட்காந்தேன், அப்படியே வந்து கும்பிட்டேன்.
ம். ஆ.
உயரம் பிரம்மாண்டமாக இருக்கிறார்.
ம். ம்.
பயந்தே போயிட்டேன் நான் ஒரு சாமின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்புறம் அப்போது கரெக்டாக பெஞ்சு தான் இருந்துச்சு.
ம்.
பெஞ்சில் தான் உட்காந்தார்.
ம்.
பெஞ்சில் உட்காந்து அப்புறம் எதுவுமே வேணான்ட்டார்.
ம்.
கொஞ்சோண்டு ஒரு பால், கொஞ்சோண்டு பால் இருந்துச்சு, வெல்லம் போட்டு ரவை குடித்தார், அவ்வளோதான்.
ம்.
எதுவும் சாப்பிட மாட்டார். சரி, நான் பெரியம்மா சொல்கிறதுனால கொஞ்சம் குடித்தார்.
ம். ம்.
அது ஒரே தடவை தான் வந்தார்.
சரி, சரி. ம்.
பெங்களூரில் எப்போனா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்போனா ஒரு டைம் போய் பார்ப்போம்.
ம்.
அதோடு அப்புறம் அவர் வெளிநாட்டில் போகிறது நாங்கள் போகிறதே இல்லை.
ம். ம். சரிங்க, சரிங்கம்மா.
என் சின்ன பொண்ணு தான் சந்தனம் ஏற்றி கொடுக்குறது எல்லாம். என் சின்ன பொண்ணு தான் கூடவே இருக்கும்.
ம். சின்ன பிள்ளையில அவர் சாமி கும்பிட்றப்ப ஆரம்பத்தில்.
ஆமாம், சந்தனம் ஏற்றி கொடுக்குறது, சந்தனம்லாம் ஏற்றி கொடுக்குறது எல்லாம்.
ஆ, ஆ. ம்.
குப்பம்மான்னு ஒருத்தர் இருந்தாங்க.
ம்.
அவங்க தான் இந்த கமண்டலம்லாம் கொடுத்தது குப்பம்மா, வயசானவங்க.
ம். ஓ! கமண்டலம் அவங்க nithyananda சுவாமி கையில் கமண்டலம் வந்து மொத மொத அவங்க தான் கொடுத்தாங்களா?
அவங்க தான், அந்த அம்மா தான் கொடுத்தாங்க.
ஆ, அவங்க யார்?
அவங்க எங்கள் மாமியாருக்கு ஃப்ரெண்டு.
ம். அவங்களும் சாமி பக்தி.
ரொம்ப சாமி பக்தி.
ஆ.
அதனால் பையன் இவ்வளோ பக்தியாக இருக்கிறான்னு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஆ. ம்.
பெரிய லெவலில் இருக்கட்டும் அப்படின்னு.
ம். ம்.
நானும் கிருபானந்த வாரியார் தான் ஆகும் பையன் எப்படி இருந்தாலும் அப்படின்னு நினச்சேன்.
ம். ம். ம்.
ஆனால் பெரிய லெவலில் போயிட்டார்.